என் அன்பு பிள்ளையே உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையும் தீமையும் அவரவர்களை நோக்கி பாய்கின்றன எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள் அதை விட்டுவிட்டு புலம்புவதா எந்த ஒரு நன்மையும் கிடையாது குழந்தையே இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைத்தான் பாதிக்கும் உன்னுடைய கவலைகளை தூர எறி உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தாய் உனக்கு நான் அடிக்கடி கூறுவது தான் நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாது இருப்பதை வைத்து மகிழ்ச்சிக்குள் உலகில் எல்லோருக்கும் செல்வம் பதவி அதிகாரம் எல்லாம் விடாது எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளா சூனியமாகிவிடும் என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் தான் செல்கின்றது என்று நீயே உனக்கு சொல்லிவா அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும் வருத்தப்படாதே அழாதே தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே உனக்கு வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சருக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து வா உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக வெற்றியடைவா நல்லதே நடக்கும் குழந்தையே நான் இல்லாமல் போய்விடுவேன் என்று ஒரு காலம் கவலைப்படாதே நீ அக்கறை கொண்டு விஷயங்களைப் பற்றி என் எலும்புகளும் பேசுவதை கேட்பார் விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும் சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள் எல்லா மங்களங்களும் விலை உன் பாரத்தை நான் சுமக்கின்றேன் கலங்காதி நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவன் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளன் நம்பிக்கை வெற்றியோடு வரும் ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும் கிழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தான் ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் செய்யவும் முடியும் வாய்ப்பு என்பது பறித்துக் கொள்வதல்ல திறமையால் நாம் தேடிக் கொள்வது திறமையில் கவனம் செலுத்து வாய்ப்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும் உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா பிரச்சனைகள் வரும்போது அல்ல பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும் போதுதான் விமர்சனங்களை விடு பாதை தெளிவுறும் பிறரின் எண்ணங்கள் நாமல்ல இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம் மெழுகாய் நினைத்துருகாதே சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள் ஜெயித்துக்கொண்டே இரு நீ வளரும் வரை அல்ல உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வை மாற்றுவதற்கான வாய்ப்பே ஏனெனில் எந்த கணம் வேண்டுமானாலும் நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள இயலும் உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினா முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்குழந்தையே உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது பாசம் கொண்டால் பிரிவு இல்லை கோபம் கொண்டால் உறவு இல்லை பேராசை கொண்டால் நிம்மதியில்லை விழிகள் இல்லையெனில் பார்வை இல்லை வலிகள் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை முயற்சி இல்லையெனில் வெற்றி இல்லை முயன்ற மனிதர் வாழ்வில் ஒருபோதும் தோற்றதும் இல்லை யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைத்தான் குழந்தையே மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள் மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும் சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை முடிக்கும் நான் இப்படித்தான் என்று சொல்லி குறுகிய வட்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நான் எல்லையற்றவன் என்று சொல்லி உங்கள் ஆற்றலை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி இமயத்தின் உச்சியை எட்டி தொடுவதாயினும் சரி அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி மேலே ஏறி செல்ல ஒருவருக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது செய்ய முடியும் என்று நம்பு ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுமையாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும் ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும் குழந்தையே உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும் ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போ பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள் பிறரைக் காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள் பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடமிருந்து பிற முயலுங்கள் சிறு சிறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கின்றவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும் குழந்தையின் உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தருகின்றேன் சற்று பொறுமையாக இரு காலம் வெகு தொலைவில் இல்லை கூடிய விரைவில் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன் என் பூஜையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டிரு என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு என் அனுகிரகத்தான் எந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறார் அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் குழந்தையே நீ இப்பிறவிக்கு சாட்சி நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி உண்மையானது தாமதமாகி வருவதாகவும் பலனளிக்காததாலும் நீங்கள் என் மீது கோபமாக இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும் என் குழந்தையே என் விருப்பப்படியே எல்லாம் நடக்கிறது உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும் கலங்காது பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் காத்திரு உனக்குள் இருக்கும் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விரைவில் நான் பதிலளிப்பேன் கலங்காமல் இரு உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் நீ அழாதே இன்று உன் மனதில் ஏற்பட்ட காகம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம் குழந்தையே கஷ்டமான நேரத்தில் ஒருவர் தரும் ஆறுதலான வார்த்தைகள் ஆண்டவனையை நேரில் பார்ப்பது போன்று இருக்கும் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசமல்ல குழந்தையே சுயநலம் மரியாதை கொடுத்தால் நாம் அடங்கி செல்வதாக நினைக்கிறார்கள் பொறுமையுடன் இருந்தால் நாம் தோற்றுவிட்டதாக நினைக்கிறார்கள் உதவி செய்தா உன்னை முட்டாள் என்று நினைக்கிறார்கள் அவர்களுக்கு தெரியாது நீ எனது பிள்ளை என்று நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் நீ வெகுளியாகவே இரு உனக்கான அனைத்து நலதையும் நான் செய்வேன் குழந்தையே வாழ்வில் அனுபவம் ஒருவனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம் ஆனால் அன்பு மட்டுமே ஒருவனை மனிதனாக மாற்றுகிறது மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பலபளப்பாக வாழ்வதை விட நமக்கு பிடித்த மாதிரி கலகலப்பாக வாள் உன் வாழ்க்கை அழகாகும் ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனிதனின் இயல்பு வாழ்க்கை என்பது ஒரு சவால் அதனை தைரியமாக சந்தி வாழ்க்கை ஒரு பரிசு அதனை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள் வாழ்க்கை ஒரு சாகச பயணம் அதை தைரியமாக மேற்கொள் வாழ்க்கை ஒரு சோகம் அதனை கடந்து வா என் துணையோடு தேவைக்கு மேலே அதிகமானா அன்பு கூட குப்பைக்கு சமம் தான் குழந்தையே உன்னை நீயே உணரும் போதுதான் உனக்குள் ஒளிந்திருக்கும் நம்பிக்கை உயிர் பெற்று உதயமாகும் எங்கு கிடைக்கும் எப்படி கிடைக்கும் யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுத்தான் நிம்மதி யாருக்காகவும் உன் நிம்மதியை விடாதே உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திக் கொண்டால் உள்ளம் கேட்கின்றது இதுவரை நீ பட்டது போதும் என்று கலங்காதே உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நிச்சயமாக நான் அனுப்பி வைப்பேன் வாழ்வில் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் மனதில் எழும் எண்ணத்தை பொறுத்தது பகை பொறாமை கோபம் ஆகியவற்றை வெளிப்படுத்தினால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் நம் கோபங்களில் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாத குழந்தை அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண் பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண் என் வைரமே நீ நடக்கும் பாதையில் இருக்கும் முட்களை களை எடுக்கவே கூடவே நானும் நடக்கின்றேன் எந்த முட்களாலும் உன்னை குத்த முடியாது குழந்தையே நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் எதை பற்றியும் நினைத்துக் கொண்டு இருக்காதே உனது கை ஓங்கும் நேரம் இது சில நாட்கள் காத்திரு வேறு ஒரு நபர் உதவியுடன் உன் வேலையை முடித்துக் கொடுப்பேன் படுத்தே இருப்பவனுக்கு பாகே பகையாகும் பேசியே திரிபவனுக்கு வாயை பகையாகும் பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம் வாகை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம் எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரியும் போது வாழ்க்கையின் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும் உறவுகள் இரண்டு வகைத்தான் அன்பை தரும் அல்லது அனுபவத்தை கற்றுத்தரும் பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் என்று இருக்கும் நாளை இருக்காது பொறுமையாக இருப்பதற்குத்தான் தைரியம் வேண்டும் மற்றபடி கோபம் அனைவருக்கும் வரும் குழந்தையே நான் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு அப்பா நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள் எப்போது எனது கஷ்டங்கள் தீரும் என்று தெரியவில்லை நான் பட்ட வழிகள் எனது மன அழுத்தம் நான் பட்ட அவமானங்கள் என்னை நடத்திய விதம் நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை குழந்தாய் அனைத்தையும் நான் அறிவேன் அது கூட தெரியாமலா இருக்கின்றேன் எது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்துவிட்டான் நம்பிக்கை இழந்துவிட்டாய் அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றார் யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும் அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் எதையும் செவிசாய்க்காமல் இரு உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள் உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றான் நீ என்னிடம் வினவிக் கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது என் பிள்ளைகளை கண்டிக்கவோ அடிக்கவோ எனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கின்றது உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான் யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும் கவலைப்படாமல் இரு அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது உன்னை அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் முழுவதுமாக நான் விடுவிப்பேன் குழந்தையே காத்திரு உனது கைகள் ஓங்கப் போகின்றது அது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா நம்பிக்கையோடு இரு குழந்தையே நானிருக்கின்றேன் நான் என்று உன் கரம் பற்றினேனும் அன்று முதல் என்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன் ஆகவே கலக்கமடையாதே திகைப்படையாதே நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே நானிருக்க கவலையே கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா